35 வயசுக்கு மேல பெண்களுக்கு பாத்தீங்கன்னா கால்சியம் குறைபாட்டால கால் வலி, முட்டி வலி, இடுப்பு வலி எல்லாமே வருது. இதுக்கு காரணம் நம்ம சாப்பிடுற உணவு பழக்கமா இருந்தாலும் நம்ம சமைக்கிற பாத்திரங்களும் ஒரு காரணமா சொல்லப்படுது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கல் சட்டி, மண் சட்டியில சமைச்ச எல்லாருக்குமே எந்த நோயுமே வரல. ஆனா இப்போ சீக்கிரமா விளைய வைக்கிற காய்கறியில சாப்பிடுறதுனாலையும் அலுமினிய பாத்திரத்தையும் நான்ஸ்டிக் குக்வேரையும் யூஸ் பண்றதுனாலையும் தான் நிறைய பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையில இருந்து நம்மளை காப்பாத்திக்கணும்னா அதுக்கு ஒரே வழி மெக்னீசியமும் கால்சியமும் கலந்த ஒரு கல் சட்டியில தான் அது வந்து கியூர் ஆகுது. அந்த காலத்துல இதுல சமைச்சு சாப்பிட்டவங்களுக்கு எந்த நோய் நொடியும் வர கிடையாது, எந்த பெண்களுக்கும் எந்த நோயும் வர கிடையாது. ஆனா இனிமேல் வர தலைமுறைய நம்ம வந்து கால்சியம் குறைபாட்டால காப்பாத்தணும் அப்படின்னா நம்ம கல் சட்டியில சாப்பிடுறதுனால, உணவு சமைச்சு சாப்பிடுறதுனால, இதுல ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா 2 நாள் ஆனாலும் கெடாது. ஃப்ரிட்ஜுக்கு பதிலா நம்ம இதையே யூஸ் பண்ணிக்கலாம். இதை சாப்பிடறதுனால கண்டிப்பா நமக்கு மெக்னீசியம் கால்சியம் ரெண்டும் சேர்ந்தே கிடக்குது. நம்ம தலைமுறையை காப்பாத்துவோம், பழைய பொருள்களையும் மீட்டெடுப்போம். நன்றி.